முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 68வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், சிறப்பு மருத்துவ முகாம் நடத்துதல், இரத்த தானம், அன்னதானம் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. தென்சென்னை தெற்கு மாவட்ட ஜெ. ஜெயலலிதா பேரவை சார்பில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 68வது பிறந்த நாளை முன்னிட்டு எம்ஜிஆர் நகர் சுளைப்பள்ளம் பகுதியில் நடைபெற்ற விழாவில் 1000 பேருக்கு பக்கெட், குடம் போன்றவற்றை அமைச்சர் திருமதி ப. வளர்மதி வழங்கினார். தென்சென்னை தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் அடையாறு ஆந்திர மகிழ சபாவில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் இல்லத்தில் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டன. மாவட்ட கழக செயலாளர் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். தென்சென்னை வடக்கு மாவட்ட கழக மாணவர் அணி சார்பில் காசி விஸ்வநாதர் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு SR Vijayakumar, doctor J Jayavardhan, மாவட்ட கழக செயலாளர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் அஇஅதிமுக அரசின் சாதனை விளக்க பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அமைச்சர்கள் திரு ப. மோகன், திரு பி. பழனியப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிறந்தநாளை முன்னிட்டு 3 சக்கர சைக்கிள்கள், தையல் எந்திரங்கள், சலவை பெட்டிகள், தலை கவசங்கள் என 6800 பேருக்கு 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் லட்சுமணன், திரு ராஜேந்திரன், திரு செஞ்சி சேவல் வே. ஏழுமலை மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் என 20,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கோவை புறநகர் மாவட்ட அஇஅதிமுக மகளிர் அணி சார்பில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு 608 மகளிர் பங்கு கொண்ட பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை அமைச்சர் திரு SP Velumani தொடங்கி வைத்து பங்கேற்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சி. மகேந்திரன், சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர். முதலமைச்சரின் 68வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 2000த்திற்கும் மேற்பட்ட சௌராஷ்டிர சமூகத்தினர் அமைச்சர் திரு செல்லூர் கே. ராஜு முன்னிலையில் அஇஅதிமுகவில் தங்களை உறுப்பினராக இணைத்துக் கொண்டனர். இதேபோல் மதுரை மேலூர் தொகுதி அஇஅதிமுக சார்பில் மாற்றுத்திறனாளிகள் விடுதியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. விருதுநகரில் அருள்மிகு பாலசுப்பிரமணியர் கோவிலில் மாவட்ட கழகம் சார்பில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. அமைச்சர் திரு KT Rajendra Balaji உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு மனமுருக பிரார்த்தனை செய்தனர். திருநெல்வேலி மாநகர் மாவட்டம் சார்பில் நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் அருகே 8868 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு எஸ். முத்துக்கருப்பன், திருமதி விஜிலா சத்யானந்த், திருமதி வசந்தி முருகேசன், மேயர் புவனேஸ்வரி, கழக மகளிர் அணி துணைச் செயலாளர் CR Saraswati, சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர்.
திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள மன்னார் கோவிலில் 7000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இக்கூட்டத்தில் KRP Prabhakaran MP, புறநகர் மாவட்ட கழக செயலாளர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் உள்ள சுமார் 6 லட்சம் பூசாரிகளும் முதலமைச்சர் பிறந்த நாளான 24ஆம் தேதியன்று தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து திருக்கோவில்களிலும் சிறப்பு வழிபாடு நடத்த உள்ளதாக கோவில் பூசாரிகள் நலச்சங்கம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து மன்னார்குடி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி வேர்கோட்ட முருகன் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடத்தப்பட்டது. அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்தநாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் மத்திய மாவட்டம் நல்லம்பாக்கம் ஜெ. ஜெயலலிதா பேரவை சார்பில் அருள்மிகு சொர்ணலிங்கேஸ்வரர் உடனுறை அம்பிகை திருநலமங்கை ஈஸ்வரி கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நெல்லை மாநகர் மாவட்ட மகளிர் அணி சார்பில் நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை பார்வையற்றோர் பள்ளியில் உள்ள தூய இமானுவேல் ஆலயத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் பகுதி 4வது வட்டக்கழகம் சார்பில் எர்ணாவூர் பகுதியில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் 2068 பேருக்கு வேட்டி சேலைகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகள், பரிசுகள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. தூத்துக்குடி போல்டன்புரத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் மருத்துவ ஆலோசனைகளும் பரிசோதனைகளும் நடைபெற்றதுடன் மருந்து மாத்திரைகளும் வழங்கப்பட்டன. இதேபோல் 10,000 பேர் பங்கேற்ற மாபெரும் அன்னதானம் தூத்துக்குடியில் நடைபெற்றது. மாநகராட்சி மேயர் அந்தோனி கிரேசி இதனை தொடங்கி வைத்தார்.